வணக்கம். என்னுடைய தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிமை நிறைந்த காலை வணக்கம். உங்கள் அனைவருக்குமே வணக்கம் வணக்கம். இப்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் நான் ஒரு இடத்துக்கு போகிறேன். அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விளையாடக்கூடிய மகிழக்கூடிய ஒரு இடம். அது ரொம்ப நாளாகவே வந்து பார்த்திங்களா அந்த இடம் வந்து பராமரிப்பு குறைபாடோடு இருந்தது. அந்த அந்த விளையாட்டு பார்க்கை வந்து புதுப்பிக்கும் வகையில் அந்த பகுதியில் வசித்து வரும் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்கக்கூடியவர், குழந்தைங்களுக்காக எந்த ஒரு பணியாக இருந்தும் செய்யக்கூடியவர், நல்ல மனிதர் அண்ணன் மிட்டாய் சீனிவாசன் அவர்களுடைய இல்லம் அருகே அந்த பூங்கா இருக்குது. அவருடைய முயற்சியால் இன்றைக்கி அந்த பூங்கா வந்து பார்வையிட்டு அதை வந்து புதுப்பிச்சிருக்கிறாரு. இதுக்கு முழு ஒத்துழைப்பு உடனடியாக அண்ணனுடைய வேண்டுகோளை ஏற்று எங்களுடைய நெஞ்சமெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய எங்களுடைய வழிகாட்டி ரோல் மாடல் தமிழ்நாட்டினுடைய சுற்றுலாத்துறை அண்ணன் ஈரா ராஜேந்திரன் அன்னார் அவர்களிடம் அந்த தகவலை தெரிவித்து அவர்கிட்ட அந்த ஆணை பிறப்பித்து இன்றைக்கி அந்த பூங்கா வந்து புதுப்பொலிவோட பல்வேறு பணிகளை செஞ்சு இன்றைக்கி அதை திறக்க உள்ளார்கள். இன்னொரு ரெண்டு ஒரு நாளையில் அன்னார் அவர்களுடைய நேரம் கருதி அவருடைய டைம் கேட்டு என்னைக்குங்கிறத அதை தெரிஞ்சுக்கிட்டு அன்னைக்கு வந்து அந்த பூங்காவை வந்து புதுப்பொலிவோட திறக்க உள்ளோம். அந்த பூங்காவை மேல்பார்வையிடும் வகையில் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் தொழிலுடைய பார்ட்னரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்னை கேட்டு அறிஞ்சு செய்வார். கட்சிக்கு அப்பாற்பட்டு எங்கள் நாங்கள் வந்து அந்த அண்ணனை வந்து ரொம்ப நேசிப்போம். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவார். அதனுடைய அடிப்படையில் கூட்டணி கட்சிக்காரங்கிற முறையிலையும் அண்ணனுடைய அன்பிற்காகவும் நான் வந்து இப்போ அந்த பார்க்கை வந்து பார்வையிடுறதுக்காக போகிறேன். எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்களுடைய கரங்களால் வந்து அந்த புது பொலிவோடு திறக்க உள்ளோம். அதை பார்வையிடும் வகையில் இன்றைக்கி நான் போகிறேன். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு வீடியோவையும் மிட்டாய் சீனிவாசன் அன்னார் அவர்களுடைய சேர்ந்து அதை பார்வையிடும் வகையில் எங்கள் அமைச்சர் அவர்கள் வரக்கூடிய அந்த வரவேற்பு நிகழ்வை எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அதை பார்வையிடுறதுக்காக போகிறேன். நானும் அண்ணன் கழக கண்மணி டைலர் ரத்தினம் அவர்களும் போகிறோம். நன்றி, வணக்கம். அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வீடியோவை எடுத்து உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்லது ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.